பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை ஐந்து. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து வணங்குகிறோம் சுவாமி. ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு அற்புதமான நாளை கூட்டி கொடுத்திருக்கின்றீர். புதிய அனுபவத்தை தருவதற்காக, புதிய ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை ஆரம்பிப்பதற்காக அநேக பிள்ளைகளை ஒன்றாக சேர்த்து உமது வார்த்தைகளை கொடுத்து உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனு தினமும் எங்களுடைய ஜெப குரலை கேட்க ஆவலோடு விண்ணகத்தில் இருந்து இறங்கி வருகின்றீர். வாக்களித்த பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கின்றீர். உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்க உமது வார்த்தைகளை தியானிக்கக்கூடிய பலத்தை தந்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்திலே உம்மை பற்றி நினைக்கவும் உம்மை பற்றி சிந்திக்கவும் ஆண்டவரே உமது பாதையில் நடக்கவும் நீர் எங்களை பழக்கி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து அனு தினமும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நிம்மதி தேவை, ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், ஒரு சமாதானம் வேண்டும், நோய் நொடிகள் மாற வேண்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மாற வேண்டும், ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருக்கு பிகன் உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேடி சென்று அவர்களை தூக்கிவிட்டு அவர்கள் இழந்து போன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உமாய் ஸ்தோத்திரிக்கின்றோம். எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய தாத்தா பாட்டிமாருக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, எவ்வளவோ ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்த பிறகும் நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். உம்மை தேடாதபடி அலைந்து திரிந்திருக்கின்றோம். உமது வழியில் நடக்காதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து அநேக முறை தடுக்கி விழுந்திருக்கின்றோம். ஆனால் நீரே உமது வல்லமை மிக்க கரத்தினால் எங்களை தாங்கி தூக்கி விடுகின்றீர். திரு திரு பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம்.
ஆம் தகப்பனே, நாங்கள் அனைவரும் பாவிகள். நாங்கள் பாவம் செய்து உமது மகிமை இழந்து போய் இருக்கின்றோம். நீர் கொடுத்த அழகை இழந்து போய் இருக்கின்றோம். குற்றத்திற்கு மேல் குற்றம் புரிந்து எங்களையே பாவத்திற்கு அடிமையாக்கி சாத்தானுடைய கரத்தில் விழுந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, தேவையில்லாத படங்களை பார்த்து கொண்டு, தேவையில்லாத நேரங்களை செலவழித்து கொண்டு, நாங்கள் மாஸ் மீடியாவில் இருந்து செல்போனை வைத்து விளையாடி கொண்டு நீர் கொடுத்த ஆன்மீக ஆசீர்வாதத்தை இழந்து இச்சையின் அடக்கத்திற்குள் வராதபடி இச்சையினால் தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலே இப்படிப்பட்ட பாவங்களை உமது கல்வாரி சிலுவையில் அறைகின்றோம். இச்சை அடக்கம் தேவை என்பதற்காகவே நீர் நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்து எங்களுக்கு ஒரு முன்மாதிரியை விட்டு சென்றீரே. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் எங்களுடைய இச்சை அடக்காதபடி ஆண்டவரே தேவையில்லாத சிந்தனையோடு தேவையில்லாத எண்ணங்களோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதற்காக இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. விழுந்து கிடக்கிறோம் சுவாமி. அடிக்கடி தடுக்கி விழுகிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே எங்களை தூக்கி விடுவீராக. எங்களுடைய அறியாமையை நீர் அறிந்து கொண்டு உமது வழிகளை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. உமக்கு உகந்த வாழ்க்கை வாழவும், பரிசுத்த எண்ணத்தோடு இருக்கவும், பரிசுத்த சிந்தையோடு நடக்கவும், என் ஆண்டவர் கொடுத்த அனைத்து வேலைகளையும் வெற்றியோடு செய்து முடிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பாட்டிமார்களையும் தாத்தாமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நண்பர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய உற்ற நண்பர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தத்தினால் இவர்களை கழுவி இந்த நேரத்தில் எந்த கருத்துக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே இயேசு என்கின்ற நாமத்தினால் அனைத்து கருத்துகளுக்கும் பதில் கிடைத்து வெற்றியோடு வாழ்வார்களாக. நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நீ நிறைவேற்றுவாய் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாளிலே எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லி தருகின்றீர். ஆண்டவரே, நாங்கள் எங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து நாங்கள் செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கலாம், படிப்பு காரியமாக இருக்கலாம், பயணமாக இருக்கலாம், ஆண்டவரே கடல் பயணமாக இருக்கலாம், விமான பயணமாக இருக்கலாம், வெளிநாடு பயணமாக இருக்கலாம், தொழில் சம்பந்தமான வேலையாக இருக்கலாம், எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே தகப்பனே உம்மை நோக்கி செபிக்கின்றோம். எங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பீராக. பாதுகாப்போடு நடந்து செல்கின்ற பாதைகளிலே தவறி விழுந்து விடாதபடி, குற்றம் புரிந்து விடாதபடி, அசுத்த ஆவியினுடைய கரத்தில் விழுந்து விடாதபடி எங்களுடைய ஆத்துமாவை பாதுகாக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு வேதனையோடு இருக்கிறார்களோ, ஐயோ கேன்சர் நோய் வந்துவிட்டதே, மூணாவது நிலைக்கு கடந்து சென்று விட்டேனே, நான் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வேன் என்கின்ற மரண பயத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே மூன்று நான்கு ஆபரேஷன் என்னுடைய உடலில் பன்றி ஆகிவிட்டதே, இன்னும் என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கவில்லையே, இந்த நோய்களில் இருந்து எனக்கு யார் விடுதலை கொடுப்பார்? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை தொட மாட்டாரா? அற்புதங்களை செய்ய மாட்டாரா? இந்த நோயில் இருந்து நான் விடுதலை பெற மாட்டேனா? இந்த சுகர் நோயில் இருந்து விடுதலை பெற்று கிட்னி சம்பந்தமான நோய்களில் இருந்து முற்றிலும் சுகம் அடைந்து ஒரு அற்புதத்தோடு நான் இந்த உலகத்தில் ஒரு சாட்சியாக வாழ மாட்டேனா என்கின்ற எண்ணத்தோடு ஆண்டவரே உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பாதிக்கப்பட்ட கிட்னி உள்ள இடத்திலே உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, இதயத்திலே என் ஆண்டவருடைய ஆணி தழும்புள்ள கரம் தொடுவதாக. ஆண்டவரே, கல்லீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்லீரல் தொடப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. கொரோனா வேக்சின் மூலம் ஆண்டவரே அநேக பேர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே அப்படி அந்த கொரோனா வேக்சின் மூலம் பாதிக்கப்பட்ட உடல் உறுப்புகளை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. நீ தூய்மைப்படுத்தியருளும், தேவையில்லாத கிருமிகள் அழிந்து போவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே மருத்துவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். பணத்திற்கு அடிமையாய் கிடக்கக்கூடிய மருத்துவர்களை நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். பணம்தான் வாழ்க்கை என்று சொல்லி ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையிலே விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மருத்துவச்சிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, மனமாற்றத்தை கொடுப்பீராக. நீதிமொழிகள் பதினேழு மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உள்ளத்தை சோதித்து பார்ப்பவர் ஆண்டவர் என்றும் எந்த ஒரு மனிதனும் என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து தப்பிக்க முடியாது என்பதை அறிந்து கொண்டு இந்த நாளிலே தகப்பனே உமக்கு பயந்து நல்ல ஒரு பணியை மருத்துவர்கள் செய்வார்களாக. அதற்கு துணை போகக்கூடிய ஒவ்வொரு மருத்துவச்சிகளையும் ஆண்டவரே கூட இருந்து பணியாற்றக்கூடிய அனைத்து உதவியாளர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நல்ல இதயத்தை கொடுப்பீராக, சமாதானமான இதயத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட மருத்துவர்களினால் தவறான சிகிச்சையினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, கர்ப்பப்பையில் இருந்த பிள்ளை பிள்ளைகளை அழித்து அதன் வழியாக வருமானத்தை பெருக்கிக் கொண்ட அந்த மருத்துவர்களுடைய வாழ்க்கை மாற வேண்டுமாயும், அப்படி கொல்லப்பட்ட அந்த ஆத்துமாக்கள் மீட்படைய வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கக்கூடிய மகன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்கிட பரிந்து பேச வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.